நம்ம என்னென்னமோ பேரே தெரியாத பழங்களெல்லாம் வைக்கும்போது கண்டிப்பாக கொய்யாவும் நிறைய வெரைட்டி வச்சு விட்டுருக்கேங்க. அதில் ஒரு சிலது பட்டு போச்சு, ஒரு சிலது நல்லா பொழைச்சி வந்து நம்மளுக்கு இது பலன் கொடுத்துட்ருக்குங்க. அதில் இது காம்பவுண்டு வால் ஒட்டி உள்ள தோட்டத்துக்குள்ளே தாங்க வச்சுருக்குறோம். நீ ஏம்மா அங்கே வந்து கஷ்டப்படுற, நானே உன்னை தேடி வர்றேங்கிற மாதிரி காம்பவுண்டு வாலை தாண்டி உள்ளே வந்திருக்குங்க. நம்ம நல்லா ஜம்முன்னு இந்த சீசன் முடி வரைக்கும் அந்த கொய்யா பழம் இப்போ ஒன்று ஒன்றா பழுத்துட்ருக்கு. இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்கானிக் கார்டனிங்னு சொல்லிட்டு மருந்தெல்லாம் அடிக்காததுனால நல்லா பழுக்க விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு சிலதில் புழு இருக்குங்க. அதை நம்ம கட் பண்ணி பார்த்துட்டு தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். செங்காயில் புழு இருக்காது, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஹெல்த் வைஸும் அது ரொம்ப நல்லது. நம்மக்கிட்ட வாங்கி வச்சது இல்லாமல் சிகப்பு வெள்ளை ரெண்டு நாட்டு கொய்யாவும் இருக்குது. அது இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேங்க. இன்றைய அறுவடை இப்படி தானுங்க போச்சு. Thank you.